சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்து நாம் நடக்க வேண்டிய வழியிலே நம்ம நடத்துவதற்கு தேவையான சகல விதமான வார்த்தையின் பாதையை நமக்கு காண்பிப்பதற்கும் வெளிச்சத்தின் மூலமாய் நம்ம நடத்துவதற்கும் துணை செய்கிற நம் தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார், அதை நிறைவேற்றி முடிக்க வல்லவராயிருக்கிறார் என்ற வெளிச்சத்தோடு கூட விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான சத்தியத்தை, சத்தியத்தின் மூலமாய் வருகிற விடுதலை மூலமாய் வருகிற வாழ்க்கை முறையை தேவன் நமக்குள்ளே பலப்படுத்திட கிருபை செய்வாராக என்று சொல்லி உங்களை உற்சாகப்படுத்தி பவுலுடைய வாழ்க்கையை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். பவுல் பிரபலியமான ஊழியங்களை செய்தார் என்று நாம் அவரை குறித்து அறிந்திருக்கிறோம். அவர் மூலமாக ஏராளமான சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டது, வெளிப்படை. ஆனாலும் பவுலுக்கு அதெல்லாம் ஒரு முக்கியமான பொருட்டாகவே அதில் தன்னுடைய கவனத்தை போக விடலை. மாறாக நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ, இப்போது பிலிப்பியர் மூன்று பதினாறில் இப்படியே சொல்லுகிறார், ஆகிலும் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ, பீயிங் பெர்ஃபெக்ட், பூரணப்படுத்தப்படுதல், தேறினவர்கள் என்ற வார்த்தையை பேசிக்கொண்டு வருகிறேன். எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. இப்போ நாம் அடைந்திருக்கிற அன்பு மற்றும் நம் கீழ்ப்படியினுடைய நிலையிலிருந்து ஒருபோதும் பின்னடைவதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது, குறைவுபடுவதற்கு நாம் வரக்கூடாது. நாம் அதிலே தொடர வேண்டும், அதிலே நிலைத்திருக்க வேண்டும், அதிலே நடந்து கொண்டிருக்க வேண்டும், அதே ஒழுங்கின்படி தொடர்ந்து வாழ வேண்டும் என்ற இந்த காரியத்தை தான் இந்த இடத்துல பவுல் வலியுறுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையின் நிலை, அந்த வாழ்க்கையின் தரம் என்பது நாம் நம் நம்முடைய வளர்ச்சியை அளவிடுகிற ஒரு காரியமாக இருக்குன்னு பார்க்கிறோம். ஏனோ தானோ என்று வாழ்கிற, உலகத்தில் வாழ்கிற, மாம்சத்தின்படி பேசுகிற, மாம்சத்தின்படி சிந்திக்கிற, மாம்சத்தின்படி சண்டை போடுகிற, மாம்சத்தின்படி யோசிக்கிற இப்படிப்பட்ட வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. மாறாக நாம் ஆவியானவருடைய அன்பிலே, தேவனுடைய அன்பின் வாழ்க்கையை, தேவனுக்கு கீழ்ப்படுகிற காரியத்தை நாம் எந்த நிலையில் வந்திருக்கிறோமோ அந்த நிலையிலிருந்து கீழே போகாமல் இன்னும் தொடர்ந்து வளர வேண்டும். அப்போது நாம் செல்ல வேண்டும் இருக்கிற திசையை குறித்து நம்முடைய மனதை ஒருபோதும் இதுவரைக்கும் இவ்வளோ கஷ்டப்பட்டு தியாகம் பண்ணி கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்து பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை அதனால் என்று சொல்லி திசை திருப்புகிற காரியத்துக்குள்ளேயோ திசை மாறுகிற காரியத்துக்கோ நம்முடைய மனதை போகவிடக்கூடாது. தேவன் கொடுக்கும் உன்னதமான பலன்களுக்கு ஒரே வழி என்ன? அவருக்கு நான் கீழ்ப்படிந்து வாழ்வதை அன்போடு கீழ்ப்படிவேன். அவருக்கு உரிய அந்த அன்பு எனக்குள்ளே குறைவுபடுவதற்கோ அந்த அன்பின் காரியத்தை நான் இழப்பதற்கோ இடம் கொடுக்க மாட்டேன் என்ற அந்த ஒரே வழியை நான் நிலைத்திருக்க வேண்டும், அதே சிந்தையில் காணப்பட வேண்டும், ஒரே ஒழுங்காய் நடக்க வேண்டும் என்று பவுல் சொல்கிறார். இதே போல் மூன்று பதினேழு பிலிப்பியில் என்ன சொல்றார் பாருங்க, சகோதரரே, நீங்கள் என்னோடு கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை நீங்கள் மாதிரியாக நோக்குங்கள்.
அப்போ உலகத்தில் பல வேறுபட்ட விதமான ஊழியங்கள், ஊழியர்கள், ஊழிய போதனைகள், உபதேசங்கள் இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் பவுல் சொல்றாரு, நாங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி காண்பிக்கிறோமோ அந்த மாதிரியை யார் பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறாங்களோ அவங்கள நீங்களும் பின்பற்றி நடங்க. அப்போது நீங்கள் அந்த அன்பு கீழ்ப்படிதல் என்ற அந்த நிலை, அதை விட்டு உங்களுடைய மனது திசை திருப்பப்பட்டு உலக ஆசை, பண ஆசை, அல்லது வசதி வாய்ப்பு, பயங்கரமான ஒரு பாராட்டு, செழிப்பு, இது போன்ற காரியங்களுக்குள்ள நீங்கள் விழுந்து திசை மாறாத வாழ்க்கை வாழ முடியும் என்று தெளிவாக பவுல் கொடுக்கிறதை புரிந்து கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்தி நடத்துவாராக. எங்களுக்கு தேவையான காரியத்தை கற்றுக் கொடுக்கிறது, கற்றுக் கொடுத்து அதுக்கு வேண்டிய கிருபையை கொடுத்து நடத்துவது என்பது உங்களுடைய சித்தமாக இருக்கிறது. அப்பா, உங்களுடைய பிள்ளைகளாக நாங்கள் ஒரே சிந்தையாய், ஒரே ஒழுங்காய் தேவனுக்கு கீழ்ப்படிதல், தேவனிடத்தில் அன்பு கூறுதல் என்ற காரியத்திலே நாங்கள் வளர்ந்திருக்கிற நிலையிலே தொடர்ந்து இன்னும் மேலே வளர, கீழே குறைந்து போகாதபடி இருக்க கர்த்தர் எங்களை கற்றுக் கொடுத்து பலப்படுத்தி நடத்துவீராக. நாம மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.